Astro Divine நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandi, Sivakasi. அதாவது இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 2025 கடைசி எண்டா பாயிண்டில் வந்திருக்கோம். எல்லாருக்குமே நன்மை கிடைச்சிருமா? ஏன்னா 2025 வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் பல போராட்டங்களை பல பிரச்சனைகளை சந்தித்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமானவே இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து அது இந்த நவம்பர் மாதத்துல இருந்தால் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க அத்தனை விதமான விஷயங்களும் இந்த நவம்பர் மாதத்தில் நம்முடைய 12 ராசி நேயர்களுக்குமே கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னா கொஞ்சம் பிரித்து கொடுக்க போகுது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான், அதற்கு பிறகு குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது எப்படி சமாளிப்பது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்களுக்கு பாரத்தை சுமக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நவ கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்தில் 17ஆம் தேதிக்கு கரெக்டாக விருச்சிக ராசிக்குள்ளே போயிறாரு. ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. 17ஆம் தேதி தான் பல நபர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்கள் நடக்க போகிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு கவலைகளை மறந்து போராட்டம் இல்லாத ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ளே வந்துட்டார், குடுகுடுன்னு ஒடியான்ட்டார். நான் லேட்டாக வருவேன் நினச்சேன், நான் லேட்டஸ்ட்டாக வந்துட்டேன்னு சொல்லி குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்காந்து. அப்போ குரு பகவான் ராசியில் அமர்ந்து என்ன பண்ணுறாருன்னா பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல இன்னல்கள், பல துன்பங்கள், செய்யாத விஷயங்களை செஞ்ச மாதிரி பின்பங்கள், உருவாக்கப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகள் என்ன பண்ண போறாரு, அடிச்சு நொறுக்க போறாரு. யார்கிட்ட வந்து எங்கே விளாடுற கடகராசிக்காரங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவங்கள நான் எவ்வளோ தூரம் ஒரு குழந்தை மாதிரி பாதுகாப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகிறது. மனசுக்குள்ள எவ்வளவோ அழுத்தம், எவ்வளவோ போராட்டம், வெடிச்சு சதற அளவுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட கவலைப்படாமல் நீங்கள் சிரிக்கீங்க பார்த்தீங்களா, அந்த புன்னகை தான் இந்த நவம்பர் மாதம் மகிழ்ச்சியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக என்கரேஜ் பண்ணி கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் கொடுத்த பணத்தை வாங்க முடியலன்னு போராடுறீங்க, ஒரு ஆள்கிட்ட நான் ஒரு நண்பர்கிட்ட இல்லை வேண்டிய நபர்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டேன், நான் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டேன், அவங்க கெட்டாமல் போயிட்டாங்க, இப்போ எனக்கு அந்த பணம் வராதனால நான் பெரிய கடன் சுமையில் இருக்கேன் அப்படின்னு யார் வருத்தப்படுறீங்களோ அவர்களுக்கு உறுதியாக நீங்கள் மனதார கொடுத்த, நீங்கள் மனதார வாங்கி கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நவம்பர் மாதம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17ஆம் தேதிக்கு மேலே இந்த முயற்சி எடுங்க. சும்மா போய் பேசுங்க. நீங்கள் மனசு விட்டு பேசாதனால தான் அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கு என்ன வழின்னு சொல்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மனசு விட்டு பேசிட்டீங்கன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதற்கான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்குது. உங்களுடைய சுய ஜாதகங்கிறது வேறு, கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதேபோல் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், புதிய வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகரமான சூழ்நிலை, கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு, தன்னுடைய கணவருடைய குடும்பத்தார்கள் புரிந்து அறிந்து உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் இந்த நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் கொடுக்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக தயாராக இருக்காங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்கன்னா உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கார். உங்களுடைய ராசியில் அமர்ந்து தான் என்ன பண்ணுறாரு? குரு பகவான் 5 பார்க்கிறார், 7 பார்க்கிறார், 9 பார்க்கிறார். அப்போ அவர் இந்த 3 பார்வை அற்புதமான பாதைங்க, அற்புதமான பாதை. உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்குது, சண்டை வருது, பிரச்சனை வருது, போராட்டம் வருது, இன்னுமே வந்து உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட கேட்காம எந்த முடிவும் முன்னாடி மாதிரி எடுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட கேட்டு தான் எடுப்பாங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்ததெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிடுவாங்க. உங்களுக்கு அந்தளவுக்கு நன்மையை செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல, அதாவது இந்த வருடத்துடைய கடைசி எண்ட் ஆஃப் பாயிண்ட்ல இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில கடன் சுமையுமே எண்ட் ஆஃப் பாயிண்ட்டுக்கு போகும். சும்மா அப்படியே லாக் பண்ணிட்டு என்ன பண்ண தெரியல, அவன் வந்துருவான் இவன் வந்துருவான்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு ஒரு விடுதலை, ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் என்பதை கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. உங்களுக்கு எதெல்லாம் இடையூறுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடையூறு எல்லாமே உங்களை விட்டு வெளியே போயிடும். எதெல்லாம் உண்மையான அன்பு, உண்மையான பாசம், இந்த ரியலாக உங்கள் கூட நேச்சுரலாக இருக்கிற நபர்கள் யாரோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட நபர் தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவுக்காக, உங்களை நம்பி உள்ள நபர்களுக்காக எதையும் தியாகம் செய்யும் ஒரு பண்பு கொண்ட உங்களுக்கு உங்களை புரிந்துக்கிட்டு உங்களுக்கு தியாகம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க யார் இருந்தாலும் வெயிட் பண்ணுறீங்க, வருவாங்க கண்டிப்பாக. நவம்பர் 17ஆம் தேதிக்குள்ளே அல்லது நவம்பர் 17ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ளே உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அது பெண்ணா ஆணான்னு சொல்லி கேட்பீங்க. உறுதியாக பெண்ணாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது அதாவது நம்மளுடைய கடகராசி ஆண் ராசி ஆண் நண்பர்களுக்கும் உண்டு, பெண் நண்பர்களுக்கும் இந்த இது வந்து உண்டு. ஸோ கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிரக ரீதியாக ஏற்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஹெல்த்தில் ஏதாச்சும் சின்ன சின்ன தாக்கம், சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை போய் பார்த்து அதற்கான சரியான மருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா பாதிப்புகள் கிடையாது, மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு கவலையை மறந்து சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எதெல்லாம் உண்மையான அன்பு, உண்மையான பாசம், இந்த ரியலாக உங்கள் கூட நேச்சுரலாக இருக்கிற நபர்கள் யாரோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட நபர் தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவுக்காக, உங்களை நம்பி உள்ள நபர்களுக்காக எதையும் தியாகம் செய்யும் ஒரு பண்பு கொண்ட உங்களுக்கு, உங்களை புரிந்துக்கிட்டு உங்களுக்கு தியாகம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க யார் இருந்தாலும் வெயிட் பண்ணுறீங்க, வருவாங்க கண்டிப்பாக. நவம்பர் 17ஆம் தேதிக்குள்ளே அல்லது நவம்பர் 17ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ளே உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அது பெண்ணா ஆணான்னு சொல்லி கேட்பீங்க. உறுதியாக பெண்ணாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது அதாவது நம்மளுடைய கடகராசி ஆண் ராசி ஆண் நண்பர்களுக்கும் உண்டு, பெண் நண்பர்களுக்கும் இந்த இது வந்து உண்டு. ஸோ கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிரக ரீதியாக ஏற்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஹெல்த்தில் ஏதாச்சும் சின்ன சின்ன தாக்கம், சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை போய் பார்த்து அதற்கான சரியான மருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா பாதிப்புகள் கிடையாது, மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு கவலையை மறந்து சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.